வணக்கம் மக்களே. செல்வங்கள் சேர புரட்டாசி வளர்பிறை சதுர்த்தி வழிபாடு. இன்றைக்கி இந்த வழிபாட்டை நம்ம எப்படி தொடங்கலான்னு பார்க்கலாம். இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாளுக்கு உரிய தினமாகவும் இருக்குது, கூடவே நவராத்திரி ஸ்பெஷல் அதுவும் இருக்குது, அம்பாள் வழிபாடு கூட இருக்குது. இந்த மூணோட சேர்ந்து இன்றைக்கி என்னன்னா விநாயகர் பெருமானோட ச வளர்பிறை சதுர்த்தி வழிபாடை கூட இன்றைய ஞாயிற்றுக்கிழமை தினம் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. விநாயகர் பெருமானுக்கு உரிய தினமாக இருக்கிறதுனால இந்த இரண்டு மாதத்தில் வந்து இரண்டு சதுர்த்தி வரும். அதில் வளர்பிறை சதுர்த்தியில் வந்து நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நன்மைகள் வளர்ந்து கொண்டே போகும். தேய்பிறையில் சதுர்த்தி வந்தால் நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தும் தேய்ந்து கொண்டே போகும். இதுதாங்க இந்த தினத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வளர்பிறை சதுர்த்தியில் விநாயகன் அருளை பரிபூர்ணமாக நீங்கள் உங்களுக்கு இந்த வழிபாட்டின் மூலமாக நீங்கள் பெற முடியும். எப்படின்னா இன்று மாலை ஆறு மணிக்கு மேலே இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்ய தொடங்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னா ஒரு வெள்ளை து வெள்ளை நிற துணி. உங்கள்கிட்ட சிகப்பு நிற துணி இருந்தால் பரவாயில்லை, சிகப்பு இல்லது வெள்ளை ரெண்டில் ஏதாவது பயன்படுத்திக்கலாம். என்கிட்ட இருக்கிறது வந்து இந்த வெள்ளை நிற துணி. இதில் என்ன பண்ணுறேன்னா நான் அஞ்சு அருகம்புல் வைங்க. அஞ்சு அருகம்புல், ஒரு பச்சை கற்பூரம், மூணு ஏலக்காய். இந்த மூணு ஏலக்காய் இப்படி வச்சு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு மூட்டையாக நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணி இதை கட்டிக்கங்க. நல்லா கட்டிக்கிட்டு கட்டும்போதே நல்லா விநாயகர் பெருமானை மனசார நீங்கள் வேண்டிக்கங்க. இப்படி கட்டி கையில் ரெண்டு கையில் இப்படி ஊட வச்சு என்ன பண்ணுறீங்கன்னா இந்த கையில் வச்சுக்கிட்டு உங்களுடைய குலதெய்வத்தை மொத மனசார நினச்சிக்கோங்க. அடுத்து பெருமாள் வழிபாட்டையும் நினச்சிக்கோங்க. அப்புறம் விநாயகர் பெருமானை மனசார நினச்சிக்கிட்டு இந்த கையில் எனக்கு என்னுடைய பண கஷ்டம் அனைத்தும் நீங்க வேண்டும், பணம் பல வழிகளில் எனக்கு வர வேண்டும் என்று நீங்கள் மனசார நீங்கள் வேண்டிக்கங்க. இதை கையில் வச்சுருக்கும் போதே விநாயகர் பெருமானுடைய மூல மந்திரமான ஓம் கம் கணபதையே நமக இந்த மந்திரத்தை நீங்கள் இருபத்தி ஏழு முறை உச்சரிங்க. அதிகபட்சமாக நூற்றி எட்டு முறை கூட நீங்கள் உச்சரிக்கலாம், தவறு ஒன்றும் கிடையாதுங்க. இதன் மூலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கும். ப பணம் வர்றதுக்கு தடையாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தடை அனைத்தும் நீங்கிரும். இதை கொண்டு போய் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நிலைவாசலில் மூல மந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டே நீங்கள் நிலைவாசல் வெளிப்பக்கத்தில் நீங்கள் கட்டி விட்டுடுங்க. இந்த இதை இதுக்கு தினமும் ஊதுபத்தி சாம்பிராணி புகையை காட்டிகிட்டே வருவது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க. இதை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா மாதத்துக்கு ஒரு முறை நீங்கள் இந்த மூட்டையை மாற்றிருங்க.
இதை வந்து உங்கள் ஊரில் ஆறு குளம் எது இருந்தால் அங்கே போட்டுருங்க. சப்போஸ் எதுவுமே இல்லைன்றவங்க என்ன பண்ணுறீங்கன்னா இதை நீங்கள் ஒரு கால்படாத இடத்துல கூட நீங்கள் தூக்கி போட்டுடலாம், தவறு ஒன்றும் கிடையாதுங்க. இன்றைக்கி பெண்களாக மாதவிடாய் தினமாக இருக்கிற பெண்கள் வந்து இந்த பரிகாரத்தை செய்ய முடியலையேன்னு கவலைப்படாதீங்க. இது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த மூட்டையை நீங்கள் ரெடி பண்ணி கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் உங்கள் பூஜை அறைக்கு நீங்கள் போக முடியாது இல்லையா, அதுக்கு பதில் உங்களுடைய வீட்டு ஹால்லையே உக்காந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த மூட்டையை கையில் இப்படி வச்சுக்கோங்க. விநாயகரோட மூல மந்திரத்துக்கு பதிலாக நீங்கள் இந்த ஏஞ்சல் நம்பரை இந்த ஏஞ்சல் நம்பரை சொல்லி இந்த கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் வேண்டுங்க. ஏஞ்சல் நம்பரை பார்த்தீங்கன்னா நாலு ஆறு நாலு ரெண்டு ஒன்பது இதை தனித்தனியேன்னு சொல்லிக்கிட்டு ஆனால் தொடர்ச்சியாக இருக்கணுங்க. கூறிக்கிட்டே பார்த்தீங்கன்னா இந்த மூட்டையை கொண்டு போய் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய நிலைவாசலில் நீங்கள் கட்டிடுங்க. இந்த விநாயகர் வழிபாட்டை சதுர்த்தி திதியில் இன்றைக்கி நீங்கள் செய்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா செல்வ வளம் அதிகரித்ததோட பண கஷ்டம் வந்து தீந்துரும். அந்த பண வரவிற்கு உங்களுக்கு தடையாக இருக்கும் இல்லையா, அது பூரா உங்களுக்கு இந்த பரிகாரங்கள் மூலம் நிவர்த்தி ஆயிரும். இந்த தகவலை கூறி இந்த பதிவினை நான் முடிச்சுக்கிறேங்க.